பெரியார் என்ன சொன்னார்னா, யார் என்ன சொன்னாலும் உன் சுய அறிவுக்கு அதை உட்படுத்தி யோசிச்சு சரின்னு பட்டா அதை ஏத்துக்கனாரு.
ஆமா, அது நானே இருந்தாலும் உன் சுய அறிவுக்கு
ஆமா, நானே சொன்னாலும், அதை ஒரு அழுத்தி சொல்றாரு, நானே சொன்னாலும் நீ அதை ஏத்துக்காத, நீ டெஸ்ட் பண்ணி பாரு, ஏத்துக்கனார்.
அழுத்தி சொல்லுவார். நானே சொன்னாலும்
இந்த கேளக்கியர் விஷயத்துல நான் அதே தான் சொல்றேன். நான் சொல்றேன்னு ஒரு லட்சம் பேர் சொல்றாங்கன்னு இன்னைக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய கோயில் கட்டுறாங்கன்னுலாம் ஏத்துக்காதீங்க. நீங்க கூப்பிடுங்க, உங்களுக்கு சித்தர் கனெக்ட் ஆனா ஏத்துக்கோங்க, இல்லாட்டி விட்டுருங்க. இந்த வாழ்க்கை அப்படின்னு என்ன அப்படின்னா, முதலுக்கும் முடிவுக்கும் இடைப்பட்ட ஒரு பயணம் தான் இந்த வாழ்க்கை. பயணம்ங்கிறதுக்கு ஆரம்பம் இல்லை, முடிவும் இல்லை. இது ஒரு பயணம். வாழ்க்கை என்பதே ஒரு பயணம் தான். ஒண்ணுமே இல்லை. நான் பெரிய ஆள், நான் செத்தாலும் என்னதான் வரப்போகுது? சாம்பல் தான் வரப்போகுது. ரோட்ல ஒரு பிச்சைக்காரன் இருக்கான், அவன் செத்தாலும் என்ன வரப்போகுது? சாம்பல் தான் வரப்போகுது. நானும் அவனும் சமம், அவ்வளவுதான். எல்லாரும் இங்க சாம்பல் தான். நம்ம கோயிலுக்குள்ள போகும்போது செருப்பு கழட்டிட்டு போறோம்.
கழட்டிட்டு தான் போறோம்.
ஏன் செருப்பை கழட்டணும் அப்படின்னா, இந்த மண்ணுக்கும் இந்த உடலுக்கும் இடையில ஒரு பொருள் வந்து தடுத்துருச்சு அப்படின்னா இந்த டிரான்சாக்ஷன் இங்க கட் ஆயிரும். முதல்ல செருப்பை கழட்டுங்க, டைரக்டா மண்ணு மேல கால் வைங்க. இப்ப மண்ணுல இருந்து எல்லா டேட்டாவும் இந்த கால் வழியா அந்த உடம்புக்கு வரும். பெரியார் என்ன சொன்னார்னா, யார் என்ன சொன்னாலும் உன் சுய அறிவுக்கு அதை உட்படுத்தி யோசிச்சு சரின்னு பட்டா அதை ஏத்துக்கன்னாரு.
ஆமா, அது நானே இருந்தாலும் உன் சுய அறிவுக்கு
ஆமா, நானே சொன்னாலும், அதை ஒரு அழுத்தி சொல்றாரு, நானே சொன்னாலும் நீ அதை ஏத்துக்காத, நீ டெஸ்ட் பண்ணி பாரு, ஏத்துக்கனார்.
அழுத்தி சொல்லுவார். நானே சொன்னாலும்
இந்த கேளக்கியர் விஷயத்துல நான் அதே தான் சொல்றேன். நான் சொல்றேன்னு ஒரு லட்சம் பேர் சொல்றாங்கன்னு இன்னைக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய கோயில் கட்டுறாங்கன்னுலாம் ஏத்துக்காதீங்க. நீங்க கூப்பிடுங்க, உங்களுக்கு சித்தர் கனெக்ட் ஆனா ஏத்துக்கோங்க, இல்லாட்டி விட்டுருங்க. நான் ஒன்றும் ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுங்க, நான் உங்களுக்கு ஒரு மந்திரம் தரேன், இது உங்க வாழ்க்கையை மாத்துன்னா, நான் உங்கள்கிட்ட பணம் வாங்கல, ஒரு பொருளை விற்கல, எதுவுமே பண்ணல, இதனால உங்களுக்கு நஷ்டம்னு ஒண்ணு இல்லை. நடந்தா சந்தோஷம், நடக்கலையா ரொம்ப சந்தோஷம்.
நடந்தா
நீங்க இது வரைக்கும் எந்த தெய்வ வழிபாடுகள் பண்ணிட்டு இருந்தீங்களோ அதுலயே இருந்துருங்க. உங்களை யாரும் இங்க யாரும் மாற்றல. பை லக்கு உங்களுக்கு இந்த சித்தரின் அனுகிரகம் கிடைச்சிட்டா உங்க மொத்த வாழ்க்கையும் இங்க மாறிடும்.
நிச்சயமா அந்த மாற்றம் நிகழணும் அப்படின்னா கட்டாயமா எல்லாருமே ஈரோடு மாவட்டம் வந்து சேரணும் மே பதினோராம் தேதி. மே பதினோராம் தேதி இன்னும் என்னென்ன விஷயங்கள் நீங்க வந்து வரக்கூடிய அந்த பக்தர்களுக்கு கொடுக்க இருக்கீங்க?
ஓகே, முதலாவது கேளக்கியர் சித்தர் ஐயாவோட திருவுருவ படம் எல்லாருக்குமே கொடுக்குறோம். இந்த மஞ்சள் பிரசாத கயிறு எல்லாருக்கும் கொடுக்குறோம். நாங்களே எங்க கோசாலையில தயாரிச்ச திருநீர் எல்லாருக்கும் கொடுக்குறோம். நான் முன்னையே இந்த திருநீருக்கும் பின்னாடி ஒரு ஃபிளாஷ்பேக் இருக்கு. நான் முன்னாடியே பிரசாதம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஐயாவுக்கு திருநீர் அபிஷேகம் செய்து அந்த அபிஷேகத்திலிருந்து எடுத்து கொண்டு வரப்பட்டது தான் இந்த பிரசாதம். இதைத்தான் உங்களுக்கு எங்க கொடுக்கணும்? சக்தி மிகுந்த இடத்துல இருந்து ஒரு பொருள் வரப்ப அதுவே சக்தி மிகுந்த பொருளாக மாறும். இந்த சக்தி மிகுந்த பொருளை நீங்க உங்க நெத்தியில இடுறோம். இந்த நெத்தியில ஏன் இடுறோம் அப்படின்னா, இங்கதான் இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் இருக்கு. இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் தான் உங்களோட தேர்ட் ஐ. இந்த தேர்ட் ஐ ஓப்பன் ஆகணும் அப்படின்னா என்ன வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஞானம் வேணும். ஞானம் வேணும் அப்படின்னா நீங்க எப்ப ஞானம் வேணும்னு கேட்பீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஞானம் வேணும் அப்படின்னா இந்த உலகத்துல வேற எதுவும் வேணாம் அப்படின்னு இன்னொரு மறைபொருள்.
எப்போ நீங்கள் வேணாம் அப்படின்னு சொல்லுவீங்க அப்படின்னா உங்களுக்கு டெட் எண்டு என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னா, நீ டெட் எண்டு இதுக்கு மேலே நான் கடவுள்கிட்ட தான் கடைசியாக எண்ட போக போகிறேன், அப்புறம் இந்த பிஎம்டபிள்யூ கார் எதுக்கு, இந்த வீடு எதுக்கு, இதுக்காக போய் மல்லு கட்டிக்கிட்டு இருந்தேன், இந்த சொத்துக்காக சண்டை போட்டுட்டு இருந்தேன், இதெல்லாம் வேஸ்ட்டு தான். டெட் எண்டு நான் ஒன்றுமே இல்லை, அந்த கடவுளோட வீட்டுக்கு என் லோகத்துக்கு நான் போக போகிறேன், அவ்வளோதான். இப்படிங்கிற ஒரு டெஸ்டினேஷன் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் இங்கே எங்கேயுமே இங்கே சண்டை போட மாட்டீங்க. இதெல்லாம் வேஸ்ட்டுப்பா, எதுக்கு இத்தனை பணத்தை சேர்த்தி வேணாம், அவ்வளோதான். வாழ்க்கைங்கிறது ரொம்ப ஈஸி தான், கடவுள் போதும், என்னோட இறந்ததுக்கு பிறகு நான் அங்கே போய் நிம்மதியாக இருக்க போகிறேன். இந்த ஒரு பாலம் தான் இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கை அப்படின்னா என்ன அப்படின்னா முதலுக்கும் முடிவுக்கும் இடைப்பட்ட ஒரு பயணம் தான் இந்த வாழ்க்கை. பயணம்ங்கிறதுக்கு ஆரம்பம் இல்லை, முடிவும் இல்லை, இது ஒரு பயணம். வாழ்க்கை என்பதே ஒரு பயணம் தான். இதுக்கு உங்களுக்கு என்ன வேணும்னா இந்த சப்கான்சியஸ் மெமரியில் ஆக்டிவேட் ஆகக்கூடிய இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகணும். அதற்கு இந்த திருநீருங்கிறது ஒண்ணுமே இல்லாத சாம்பல். இந்த திருநீர் என்ன சொல்ல வருதுன்னு அந்த உலகத்துக்கு ஒண்ணுமே இல்லை, கடைசியா சாம்பல் தான். பணக்காரன் செத்தாலும் சாம்பல் தான், ஏழை செத்தாலும் சாம்பல் தான், என்ன ஜாதியில் இருக்கிறவன் செத்தாலும் சாம்பல் சாம்பல் தான். இந்த சாம்பல் எடுத்து நீ பூசிட்டு நீ ஒண்ணும் இல்லைன்னு நான்கிறது செத்துருச்சுங்க. ஒண்ணுமே இல்லை, நான் பெரிய ஆள், நான் செத்தாலும் என்னதான் வரப்போகுது, சாம்பல் தான் வரப்போகுது. ஒரு ரோட்ல ஒரு பிச்சைக்காரன் இருக்கான், அவன் செத்தாலும் என்ன வரப்போகுது, சாம்பல் தான் வரப்போகுது. நானும் அவனும் சமம், அவ்வளவுதான். எல்லாரும் இங்க சாம்பல் தான். இந்த சாம்பல்ங்கிறத எடுத்து இந்த பிட்யூட்டரி கிளாண்ட்ல வச்சு இதை ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு பின்னாடி இருக்க இந்த சப்கான்சியஸ் மெமரின்னு சொல்றாங்க இல்லையா, இது உங்க தண்டுவடம். அதுதான் நான் கை பின்னாடி வைக்கிறேன்.
ம்.
தண்டுவடத்தின் உதவியால் செயல்படக்கூடிய ஒரு உறுப்பு தான் இந்த பிட்யூட்டரி கிளாண்டு. இதற்கு ஹார்மோன் சுரந்துருச்சு அப்படின்னா இந்த தண்டுவடம் ஆக்டிவேட் ஆயிரும். இந்த தண்டுவடம் ஆக்டிவேட் ஆயிருச்சு அப்படின்னா நீங்க இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆயிருவீங்க. நீங்க நினைச்சு பாருங்க, உங்களுக்கு மூளைன்னு ஒண்ணு இருக்குது, அது உங்க உடம்ப கண்ட்ரோல் பண்ணுதுன்னா எதுக்கு உங்களுக்கு தண்டுவடம்? இந்த தண்டுவடம் மூளை டெட் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மொத்த பாடியும் தண்டுவடம் இயக்கும். மூளைச்சாவு அடையிறாங்க இல்லைங்களா, சில பேர் கோமால இருக்காங்க, மூளை டெட்டு, உயிரோடு இருக்காங்க.
ஆனா உயிரோட தான் இருப்பாங்க.
இந்த உயிரோட்டத்தை யாரு அதுக்கு மூளைக்கு பதிலாக யார் பாக்குறா அப்படின்னு கேட்டா இந்த தண்டுவடம் பாக்குது. எதுக்காக இவர் இந்த வேலையை சப்ஸ்டியூட் ஒன்று வச்சிருக்கான்? என்னைக்கா இருந்தாலும் மூளை செயலிழந்து போகும் அப்படின்னு கடவுளுக்கு தெரிஞ்சிருக்கு, சப்ஸ்டியூட் வச்சுட்டான். பட் இந்த சப்ஸ்டியூட்ல இவன் இப்படியே இருந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், இவன் ஞானி ஆயிடுவான். இவன் இப்படிதான் இருக்கணும், இவன் அந்த லௌகீக வாழ்க்கைக்கு வாழ்றதுக்கு தான் வந்திருக்கான், இவன் இப்படிதான் இருக்கணுங்கிறதுக்கு தான் எல்லாருக்கும் மூளைங்கிறது பிரதானம்.
ம்.
சப்கான்சியஸ் மெமரிங்கிறது செகண்டரி ஒரு ஸ்டோரேஜ். பட் இதைத்தான் ஆன்மீகம் சொல்லுது, இந்த செகண்டரி ஸ்டோரேஜை ஆக்டிவேட் பண்ணுங்க, இந்த பிரதானமா இருக்கிறத ஷட் டவுன் பண்ணுங்க. நீங்க உங்களை அழிச்சிட்டு இந்த தண்டுவடத்தை நீங்க ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா இது இந்த சப்கான்சியஸ்ல ஆக்டிவேட் ஆயிரும். ஆக்டிவேட் ஆனதுக்கு பிறகு உங்களுக்கு இப்போதான் தெளிவு பெறும், ஞானம் பெறும், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஈஸியாக நீங்கள் இறைத்தன்மையை அடைஞ்சிருவீங்க. இது ஆக்சுவலி ஆன்மீகத்திலேயே ஒரு அடுத்த ஸ்டேஜ் இருக்குது அப்படின்னா மூன்றாவது கண் திறப்பு. இதைத்தான் இன்னைக்கு எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த எபிசோட்ல உங்களுக்கு நான் அதை எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ இந்த தீர்த்தத்துக்கும் இவ்வளோ சக்தி இருக்கு, திருநீருக்கும் இங்கே இவ்வளோ சக்தி இருக்கு. இது எல்லாமே நம்ம இலவசமாக கொடுக்குறோம், அன்னதானம் பண்றோம்.
வர எல்லாரையுமே இந்த சக்தி பிரளயத்தில் உட்கார வச்சு உங்களுடைய மனசு இங்கே மாற்றப்படும். அதுதான், நீங்கள் ஒரு பாரத்தோட வரீங்க அப்படின்னா அதை நீங்கள் இங்கே இறக்கி வச்சுட்டு போயிடலாம். உங்களுக்காக ஒரு ஆள் உங்கள் கஷ்டங்களை எல்லாம் வாங்கிக்கிறதுக்கு ஒரு ஆள் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். அவர் தான் கேளக்கியர் சித்தர். இந்த சித்தர்கிட்ட உங்கள் பிரச்சனைகளை கொடுத்துட்டு நீங்கள் ரிலாக்ஸாக வீட்டுக்கு போங்க. உங்கள் பிரச்சனைகள் ஒவ்வொன்றா ஆஃப் ஆக ஆரம்பிக்கும். ஒரு காலத்தில் நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா இதுக்காகவா நம்ம இவ்வளோ மனக்கட்டம் அப்படின்னு இருக்கும். அது உங்கள் வாழ்க்கையை லகுவாக மாற்றி கொடுப்பார். ஸோ நேரில் வர எல்லாருக்கும் இரண்டாவது மந்திரம் கொடுப்பேன். எனக்கு முதல் மந்திரம் யூஸ் பண்ணேன், சக்ஸஸ் ஆயிருச்சு. ரெண்டாவது மந்திரம் யூஸ் பண்ணுங்க, இன்னும் சக்ஸஸ் ஆகும். இல்லை முதல் மந்திரம் எனக்கு வேலை செய்யலை, இந்த ரெண்டாவது மந்திரம் உங்களுக்கு பரிபூர்ணமாக வேலை செய்யும். நேரில் வருபவர்களுக்கு மட்டும் இந்த இரண்டாவது மந்திரம் அறிவிக்கப்படும்.
இரண்டாவது
ஸோ நீங்கள் நேரில் வரணும் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயம் நாங்கள் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு தேதிக்கு நான் ஒரு கோயிலை கட்டினா வாங்க
இல்ல இல்ல மாற்றம் நிகழணும்னு நினைக்கிறவங்க வாங்க,
எனக்கு எஸ். ரெண்டாவது நான் இதில் என்ன தெளிவுபடுத்துறேன்னா, இந்த கோயில் இல்லாமையும் இந்த கடவுள் விரிவு அடைஞ்சுக்கிட்டே இருக்கிறார். இன்னைக்கு செவி வழி கட கேளக்கியர் பரவ ஆரம்பிச்சிட்டார். இந்த கோவில்னாலதான் இவர் பரவுவார்லாம் கிடையாது. ஆனா ஒரு மிகச்சிறந்த மாற்றம் வேணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. அதை நீங்க இங்க நேர்ல வாங்க, அந்த டிவைன் ஃபீல் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். மண்ணை மிதிச்ச உடனேயுமே உங்க கால் உடம்பு வழியா ஏறிடும். நம்ம கோயிலுக்குள்ள போகும்போது செருப்பு கழட்டிட்டு போறோம்.
கழட்டிட்டு தான் போகணும்.
ஏன் செருப்பை கழட்டணும் அப்படின்னா, இந்த மண்ணுக்கும் இந்த உடலுக்கும் இடையில ஒரு பொருள் வந்து தடுத்துருச்சு அப்படின்னா இந்த டிரான்சாக்ஷன் இங்கே கட்டாயிரும். முதல்ல செருப்பை கழட்டுங்க, டைரெக்டாக மண்ணு மேலே கால் வைங்க. இப்போ மண்ணுல இருந்து எல்லா டேட்டாவும் இந்த கால் வழியாக அந்த உடம்புக்கு வரும். அவ்வளோதான். இதுக்காக தான் செருப்பை கழட்டுறோம். செருப்பை கழட்டுறோன்னா நீங்கள் பெரிய ஆள், மரியாதைக்காக கழட்டுறோம். அங்கேருந்து நான் சக்தி எடுக்க போகிறேன், அதனால செருப்பை கழட்டிட்டு அந்த புண்ணிய தளத்தில் நான் கால் வைக்கிறேன். மொத்தமாக என் பாடிக்கு அது டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது, நான் என் பாடி வந்து தூய்மை ஆகுது. இவ்வளோதான் நடக்குது. இதுக்காக தான் செருப்பை கழட்டிட்டு கோயிலுக்குள்ளேயே நம்ம போகிறோம்.
நிச்சயமா அழகான விளக்கங்கள் கொடுத்தீங்க. ஏன்னா ஒரு கோயில் கட்டிடுறோம், அந்த கோயிலுக்கு வந்து எல்லாரையும் வர சொல்றோம், எதுக்கு வர சொல்றோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் இருக்கு பாத்தீங்களா? என்ன பிரச்சனையா வேணா இருந்துட்டு போட்டோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு ஒருத்தருக்கு பிரச்சனை இருக்கும், கல்யாணம் ஆனதே எனக்கு பிரச்சனைன்னு இன்னொருத்தருக்கு இருக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு, வேலைக்கு, ப்ரமோஷனுக்குன்னு ஒவ்வொருத்தரும் இந்த லௌதீக வாழ்க்கையில இருக்கிற எல்லாருக்குமே ஒரு ஒரு விதமான பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகள்லாம் தீரணுமா, உங்க பாரத்தெல்லாம் இறக்கி வைங்க, அதை வாங்குறதுக்குன்னே அங்க ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால யாகசாலை பூஜைகள்ல கலந்துக்கோங்க, கொடுக்கக்கூடிய பிரசாதங்களை வந்து நீங்க வந்து அஹ், திருநீரை இட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அஹ், நமக்கான ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க. கட்டாயமா பிரச்சனைகள் தீரணும்னு நினைச்சா வீட்டுல உட்கார்ந்துருந்தா நடக்கவே நடக்காது. அதுக்கு நாம ஏதாவது செய்துதான் ஆகணும். அதை நீங்க மே பதினோராம் தேதி செய்யுங்க. எங்க வரணும் அப்படிங்கறத வந்து நாங்க கட்டாயமா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். அதுல நம்பரும் இருக்கு, தயவு செய்து கால் பண்ணாதீங்க, மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து அதே வாட்ஸ்அப் எண்ல இருந்து வரும். எல்லாருமே வாங்க, கேளக்கியர் சித்தருடைய அருள் பெறுவீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் தீர்றது மட்டும் இல்லாம அதையும் தாண்டி ஆன்மீகத்துக்குள்ள உங்களுடைய பயணம் இருக்கணும் அப்படின்னா அதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த பிரபஞ்சம் வந்து யார் மூலியமாவாதான் தான் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னா சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கும். கேளக்கிய சித்தர் இந்த பிரபஞ்சத்துக்கு உங்க மூலியமா இந்த மாதிரியான ஒரு அற்புதம் நிகழப்போகுது வாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. உங்க மூலியமாவே அதை நிகழ்த்தியும் காட்டுறதுக்கு அவர் ஆசைப்பட்டிருக்கிறாரு. மே பதினோராம் தேதி இது எல்லாமே நடக்கும். அந்த நடக்கக்கூடிய அந்த நாள்ல நிச்சயமா எல்லாருக்கும் இன்னும் பல நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறதுல ஐயப்பாடு இல்லை. நல்ல நல்ல செயல்கள் செய்துட்டே இருக்கீங்க. இன்னும் இது மென்மேலும் வளரணும். ஆஹ் ஒரு இடம் மட்டும் இல்லாம ஐயாவுடைய தேவஸ்தானம், ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி வாய் வழியா உலகம் பூரா பரவி இருக்கு, தேவஸ்தானமும் உலகம் பூரா பரவணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசையும் கூட. அது கட்டாயமா ஐயாவை நிறைவேற்றி தருவாரு அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. நம்ம நேயர்களுக்காகவே வந்து அஹ், தேவஸ்தானத்துடைய பிரத்யேகமான விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. நேயர்கள் சார்பாகவும் நிலையத்தின் சார்பாகவும் நன்றிகள் பல.
கேளக்கியர் சித்தர் நமோ நமக. நன்றி.